அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் திருச்செந்தூரின் மர்மங்களை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். திறக்கப்படாத கதவுகள், திருச்செந்தூரின் மர்மம் என்ன தெரியுமா சொந்தங்களே? தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயில் முருகனுக்குரிய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடு என போற்றப்படுகிறது. அதோடு மற்ற அறுபடை வீடுகளோடு ஒப்பிடும்போது திருச்செந்தூர் மட்டும் கடற்கரையிலும் பிற ஐந்தும் மலை கோயிலாகவும் அமைந்துள்ளன. இந்த இடத்தில்தான் முருகப்பெருமான் சூரபத்மன் எனும் அரக்கனை வதம் செய்ததாக சொல்லப்படுகிறது. முருகனின் அறுபடை வீடுகளில் நாம் இப்போது தரிசனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு திருத்தலம் திருச்செந்தூர் முருகன் கோவில். சரி, இந்த கோவிலை பற்றி புராணங்கள் என்ன சொல்கின்றன? தேவர்களை துன்புறுத்தி வந்த அரக்கன் சூரபத்மனை அழிக்க சிவபெருமான் தன் நெற்றிக் கண்ணிலிருந்து உண்டாக்கிய 6 பொறிகளிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினார். பின்னர் சூரபத்மனை வதம் செய்து வியாழ பகவானுக்கு தான் காட்சி தந்த இடத்தில் தங்குவதாக உறுதி தந்தார். அதன் பிறகு வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து அந்த இடத்தில் கோயில் எழுப்புகிறார். முருகன் சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால் ஜெயந்திநாதர் என அழைக்க பெற்றார். பிற்காலத்தில் இந்த பெயரே செந்தில்நாதர் என மருவி தலமும் திருஜெயந்திபுரம் என அழைக்கப்பெற்று திருச்செந்தூர் என மாற்றம் கொண்டது. போர் புரியச் செல்லும் தளபதி தனது படைகளுடன் தங்கியிருக்கும் இடம் படைவீடு எனப்படும். அவ்வகையில் சூரபத்மனை வதம் செய்ய சென்ற முருகப்பெருமான் படைகளுடன் தங்கியிருந்த தலம்தான் இந்த திருச்செந்தூர். முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பின்பு தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவபூஜை செய்தாராம். அந்த கோலத்திலேயே முருகன் வலது கையில் தாமரை மலருடனும் தலையில் சிவயோகி போல ஜடாமகுடமும் தரித்து சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் காட்சி தருகிறார். முருகப்பெருமான் விக்கிரகத்தின் இடது பின்புற சுவரில் லிங்க வடிவில் சிவபெருமான் காட்சி தருகிறார். இவருக்கு முதல் தீபாராதனை காட்டிய பின்பே முருகனுக்கு தீபாராதனை நடக்கும். இதே போல சண்முகர் சன்னதியிலும் சுவாமிக்கு பின்புறம் லிங்கம் இருக்கிறது. இவ்விரு லிங்கங்களும் இருளில் உள்ளதால் தீபாராதனை ஒளியில் மட்டுமே காண முடியும். இது தவிர முருகன் சன்னதிக்கு வலப்புறத்தில் பஞ்சலிங்க சன்னதியும் அமைந்துள்ளது. முருகன் சன்னதியின் மேற்கு திசையில் ராஜகோபுரம் 130 அடியில் அமைந்துள்ளது. இங்கு முருகப்பெருமான் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். பிரதான கோபுரம் சுவாமிக்கு எதிரில் கிழக்கு திசையில்தான் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் அப்பகுதியில் கடல் இருப்பதால் மேற்கில் கோபுரம் கட்டப்பட்டிருக்கிறது. முருகன் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இந்த கோபுர வாசல் உயரமாக இருப்பதால் எப்போதும் அடைக்கப்பட்டே இருக்கிறது. கந்த சஷ்டி விழாவில் முருகன் திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவில் ஒரு நாள் மட்டும் இந்த வாசல் திறக்கப்படும். அப்போது பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதி கிடையாது. 130 அடியில் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கும் சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் ராஜ கோபுரம் தான் இது.
முருகப்பெருமான் சூரபத்மனை ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி அன்று வெற்றி கொண்டு ஆட்கொண்டார். இந்த நாளே ஒவ்வொரு வருடமும் கந்த சஷ்டி விழாவாக சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. கந்த சஷ்டி விழாவின் முதல் நாள் அதிகாலையில் ஹோம மண்டபத்திற்கு மூலவரின் பிரதிநிதியாக வள்ளி மற்றும் தெய்வானையுடன் முருகர் என்ற ஜெயந்திநாதர் எழுந்தருளுவார். உச்சிகாலம் வரையில் நடக்கும் யாகசாலை பூஜை முடிந்தவுடன் ஜெயந்திநாதர் சண்முக விலாச மண்டபத்திற்கு எழுந்தருளுவார். அதன் பின்னர் ஆறாம் நாளன்று வள்ளி தெய்வானை இல்லாமல் தனித்து கடற்கரைக்கு எழுந்தருளி சூரனை சம்காரம் செய்வார். பிறகு வெற்றி வேந்தராக வள்ளி தெய்வானையுடன் யாகசாலைக்கு திரும்புவார். சூரனை சம்காரம் செய்த பின்பு ஜெயந்திநாதர் பிரகாரத்தில் உள்ள மகாதேவர் சன்னதிக்கு எழுந்தருளுவார். அப்போது சுவாமியின் எதிரே ஒரு கண்ணாடி வைக்கப்பட்டு அதில் தெரியும் ஜெயந்திநாதரின் பிம்பத்திற்கு அர்ச்சகர் அபிஷேகம் செய்வார். இதை சாயாபிஷேகம் என்று அழைக்கின்றனர். சாயா என்றால் நிழல் என பொருள். போரில் வெற்றி பெற்ற முருகனை குளிர்விக்கும் விதமாக இந்த அபிஷேகம் நடத்தப்படுகிறது. இதை இந்த முருகப்பெருமானே கண்ணாடியில் கண்டு மகிழ்வதாக ஐதீகம். சூரசம்காரம் முடிந்த மறுநாள், அதாவது ஏழாவது நாள் முருகன் தெய்வானை திருக்கல்யாணம் நடக்கிறது. அசுரனை எதிர்த்து வெற்றி பெற்றதற்காக இந்திரன் தெய்வானையை முருகனுக்கு திருமணம் செய்து தந்ததாக சொல்லப்படுகிறது. கந்த சஷ்டி விழாவின் கடைசி நாளில் முருகன் தெய்வானையுடன் வீதி உலா செல்வார். அப்போது பக்தர்கள் தங்கள் ஊரில் திருமணம் செய்து கொண்ட முருகனை வரவேற்கும் விதமாகவும் போரில் வென்றதன் உக்கிரத்தை குறைக்கும் விதமாகவும் அவர் மீது மஞ்சள் நீர் ஊற்றி மகிழ்வர். திருச்செந்தூர் கோயிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என 4 உற்சவர்களும் அவர்கள் அனைவருக்குமே தனித்தனி சன்னதிகளும் இருக்கின்றன. இவர்களில் குமரவிடங்கர் மாப்பிள்ளை சுவாமி என அழைக்கப்படுகிறார். திருமண தடை உள்ளவர்கள் இந்த தல இறைவனிடம் வேண்டிக் கொண்டால் நல்ல வரன் அமையும் என்கிற நம்பிக்கை இந்து சமய மக்களிடம் இருக்கிறது. திருச்செந்தூரில் முருகனுக்கு தினமும் 9 கால பூஜை நடக்கும். இந்த பூஜைகளின் போது சிறுபருப்பு, பொங்கல், கஞ்சி, தோசை, அப்பம், நெய், சாதம், ஊறுகாய், சர்க்கரை கலந்து பொறி, அதிரசம், தேன்குழல், அப்பம், வேக வச்ச பாசிப்பருப்பு, வெல்லம் கலந்த உருண்டை என விதவிதமான நெய்வேத்தியங்கள் படைக்கப்படுகின்றன. உச்சிகால பூஜை முடிந்த பின்பு ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மேளதாளத்துடன் சென்று கடலில் கரைக்கின்றனர். இதனை கங்கை பூஜை என்றே அழைக்கின்றனர். திருச்செந்தூர் கோயில் உள்ள சரவண பொய்கையில் 6 தாமரை மலர்களில் முருகன் 6 குழந்தைகளாக தவழ நடுவே கார்த்திகை பெண்கள் இருக்கும் சிற்பம் வடிக்கப்பட்டிருக்கிறது. சுப்பிரமணிய சுவாமி கோயில் நடை காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் என்ற பாடலில் வருவது போல இந்த கடற்கரையிலிருந்து சூரிய உதயத்தை ரசிப்பதற்காகவே முருகப்பெருமான் இங்கு குடிகொண்டுள்ளாரோ என்னவோ. இங்கு வரும் பக்தர்கள் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு செல்வதற்கு முன் இந்த கடலில் நீராடி செல்வதை வழக்கமாக வைத்துள்ளனர். நாழிக்கிணறு என்பது சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் அமைந்துள்ள தீர்த்தங்களுள் ஒன்று. இந்த தீர்த்தம் கடலுக்கு மிக அருகில் இருந்தாலும் இதன் நீர் இனிப்பு சுவை கொண்டுள்ளது. மேலும் இது அள்ள அள்ள குறையாத நீர்நிலையாகவும் திகழ்கிறது.
முருகனின் வாகனமாக அறியப்படும் ஆண்மயில் ஒன்று சுப்பிரமணிய சுவாமி கோயில் வளாகத்தினுள் உள்ள மரம் ஒன்றின் மீது அமர்ந்திருக்கிறது. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் யானையும் இருக்கிறது. கோயில் வளாகத்தில் உள்ள வள்ளி குகையின் மேற்கூரையில் அமர்ந்திருக்கும் மயில்களை பாருங்கள். என்ன சொந்தங்களே, திருச்செந்தூரின் பல மர்மமான விஷயங்களை பற்றி இப்போது நீங்க தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ இல்லைங்க, உங்களுக்கு முருகர் ரொம்பவே பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இதுக்கு முன்பு திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிருக்கீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல அந்த அனுபவங்களை ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.